ரயில் இல்லை. Coimbatore to Madurai, Coimbatore to Rameswaram, Coimbatore to Thoothukudi, Nagercoil என்பது போதுமான ரயில் இல்லை. பெரிய வேதனை என்னன்னா, பல நூறு கோடி போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இரட்டை ரயில் பாதை ஆக்கப்பட்டு ஒரு நாளைக்கு 2 ரயில்கள் மட்டுமே இயக்கப்படுது. எனவே நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ராமேஸ்வரத்திலிருந்து கோயமுத்தூருக்கு, அதே போல தூத்துக்குடியிலே இருந்து கோயமுத்தூருக்கு, இந்த மேற்குக்கும் தெற்குக்கும் இடையிலான மிக அதிக ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டிருக்கிறோம். அதே போல பகல் நேரத்தில் கூடுதலாக சென்னை ரயில், அதே போல அம்ருத் ரயில், அது வந்து இப்போ ரயில் தயாராக இருக்கிறது என்று சொல்கிறாங்க. அம்ருத் ரயில் ஒன்றும் மதுரை டு சென்னை வந்து இயக்கப்பட வேண்டும் என்பது புதிய ரயில்களுக்கான கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அவையெல்லாம் பற்றி முடிவெடுக்கிறதுக்கு அதிகாரம் இந்த குழுவுக்கு இல்லை, அதெல்லாம் ரயில்வே போர்டுக்கு தான் இருக்குது. அவையெல்லாம் நாங்கள் வழக்கம் போல் ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள், அதன் மீதான பதில்களை வந்து அவங்க இப்போ எழுத்துப்பூர்வமாக இப்போ ஏற்கனவே நாங்கள் கேட்ட எழுப்பிய கோரிக்கைகள் பதில் கொடுத்துருக்காங்க. புதிய கோரிக்கைகள், புதிய விமர்சனங்களை தொடர்ந்து அவர்கள் பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.